ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி.எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் 1967ஆம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள 54 அத்தியாயங்களில் 11வது அத்தியாயம். சிறுவர்களாக இருக்கும் நிலையை நீங்கள் கடந்துட்டீங்க, ஆண்களாக மறுபிறப்பு எடுத்திருக்கீங்க என்றார் கிண்டாங்கோ. அவர் எதிரில் இருப்பவர்களை ஆண்கள் என கிண்டாங்கோ அழைத்தது அதுவே முதல் முறை. அவர் மேலும் கூறினார், மாத கணக்கில் நீங்கள் இங்கே சேர்ந்து பல விஷயங்கள் கற்றுக்கிட்ட பிறகு, சேர்ந்து வேலை செஞ்ச பிறகு, சேர்ந்து அடி உதை பட்ட பிறகு உங்களில் ஒவ்வொருவரும் ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சிக்க போகிறீங்க. ஒவ்வொரு மனுஷனுக்கும் 2 ஆத்மாக்கள் இருக்கும். ஒன்று உள்ளுக்குள் இருக்கும், ரெண்டாவது வெளியிலே பறந்திருக்கும். அது ஒவ்வொருவரும் யாருடைய இரத்தத்தை பகிர்ந்திருக்கிறாங்களோ, யாருடைய வாழ்க்கையை பங்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்குள்ளே இருக்கும். இதை நீங்கள் உணர்ந்த பிறகே ஆண்களுக்கான பயிற்சியின் அடுத்த நிலைக்கு போக முடியும். அடுத்த நிலை போர் பயிற்சி. போர்கள் எவ்வாறு புரிய வேண்டுமோ, போர் தந்திரங்களை எப்படி கையாள வேண்டுமோ, எப்படிப்பட்ட யுத்த விதிகளை பின்பற்ற வேண்டுமோ, போரின் போது எந்தவித சம்பிரதாயங்களை அனுசரிக்க வேண்டுமோ அவற்றை அவர்கள் நன்கு கற்றுக்கொண்டனர். மாண்டிங்கா இன வீரர்கள் பிறர் ஆத்திரமூட்டாமல் தாமாக போருக்கு செல்ல மாட்டார்கள். கிண்டாங்கோ பழங்கால போர்கள் பற்றியும் அவற்றிலே பங்கு கொண்ட வீரர்கள் பற்றியும் விவரமாக எடுத்துரைத்தார். பயிற்சி காலம் முடிவடைந்து கொண்டிருந்தது. ஜப்பூரில் இருந்த மற்போர் வீரர்கள் வந்து மற்போர் நுணுக்கங்களை சொல்லிச் சென்றனர். பின்னர் காம்பியா பூராவும் புகழ்பெற்ற வரலாற்று பாடகர் குஜாலி என்ஜாய் வந்தார். நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு முன்னர் ஆப்பிரிக்க கண்டத்தை ஆண்ட கருப்பு பேரரசுகள் குறித்து சொன்னார். அவருக்கு பிறகு காம்பியா முழுவதுக்கும் உயர் பீடத்தை அலங்கரிக்கும் இஸ்லாமிய மதகுரு பயிற்சி முகாமை பார்வையிட்டார். அவருடன் கூடவே 5 சீடர்கள் புனித மத நூல்கள் கொண்ட மூட்டைகளை தலையில் சுமந்து வந்தனர். அவர்கள் அந்த நூல்களிலிருந்து முக்கிய விஷயங்களை படித்து காட்டினர். புனிதமான தொழுகை தலத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் எப்படி தொழுகை செய்ய வேண்டும் என்பதையும் போதித்தார். அன்றிரவே அவர் தன் சீடர்களுடன் வேறிடத்திற்கு புறப்பட்டு சென்று விட்டார். மதகுரு சென்றுவிட்ட பின் அன்றிரவு குண்டா நீண்ட நேரம் சிந்தனையில் ஆழ்ந்திருந்தான்.
கடந்த காலம் நிகழ்காலத்துடனும் நிகழ்காலம் எதிர்காலத்துடனும் இணைந்திருப்பதாக தோன்றியது. அதேபோல் இறந்து போனவர்கள் இப்போது உயிருடன் இருப்பவர்களுடனும் இப்போது இருப்பவர்கள் பிறக்கப் போகும் சிசுக்களுடன் பிணைந்திருப்பதாகவும் தோன்றியது. தான் கூட தன் குடும்பத்துடனும் தன் கிராமத்துடனும் தன் இனத்துடனும் பரந்த ஆப்பிரிக்க கண்டத்துடனும் இணைந்து பிணைந்திருக்கிறேன் அல்லவா? மானிட உலகம் மிருக உலகத்துடனும் தாவர உலகத்துடனும் சேர்ந்திருக்கிறது. உயிரினங்கள் எல்லாமே அல்லாவுடன் சேர்ந்துள்ளன. குண்டாவுக்கு தான் மிக அற்பமானவன் போல் தோன்றியது. ஆனாலும் தான் மிகப்பெரியவன் தான். ஆணாக உருவாவதென்றால் இதுதான் போலும் என கருதினான் அவன். குண்டா உட்பட சிறுவர்கள் அனைவரும் நினைப்பதற்கு கூட அஞ்சும் நேரம் வந்துவிட்டது. சிறுவர்களை மத ரீதியாக புனிதப்படுத்தி அவர்கள் தந்தையாவதற்கு தயார் செய்யும் சடங்கு அது. அதை சுன்னத்தென்பர். அந்த நாள் திடீரென்று தங்கள் மேல் வந்து விழும் என்று அவர்களுக்கு தெரியும். எச்சரிக்கை செய்யாமலேயே அது வந்து விழும். ஒரு நாள் சின்ன ஆசான் சிறுவர்கள் அனைவரையும் வரிசையாக வந்து நிற்க சொன்னார். தினமும் அப்படி நிற்பது வழக்கம்தான். எல்லோரும் வரிசையாக நின்றனர். கிண்டாங்கோவும் தன் குடிசையிலிருந்து வெளியே வந்தார். அந்த நேரத்தில் அவர் வெளி வருவது அரிது. குண்டாவின் நெஞ்சிலே நடுக்கம் ஆரம்பமாயிற்று. கிண்டாங்கோ பெருங்குரலில் உத்தரவுகள் பிறப்பித்துக் கொண்டிருக்கையில் சிறுவர்கள் வெட்கத்தினால் குன்றி போயினர். அவர்கள் கூறியபடி அவர்கள் பதில் பேசாமல் தம்முடைய இடுப்புக்கு கீழே உள்ள ஆடைகளை கழற்றிவிட்டு நின்றனர். சின்ன ஆசான்களில் இருவரும் பச்சிலை சாறில் நனைத்த துணிகளை சிறுவர்களின் ஆண்குறிகளுக்கு சுற்றிவிட்டு சென்றனர். அறுவை சிகிச்சைக்கு முன் மயக்கம் தருவதை போன்றது அது. எல்லோரையும் அவரவர் குடிசைக்குள் செல்லுமாறு உத்தரவிடப்பட்டது. அன்று மாலை ஜப்பூர் கிராமத்திலிருந்து சிறுவர்களின் தந்தைமாரும் அண்ணன்மாரும் மாமன்மாரும் வந்தனர். குண்டா அப்பாவை பார்த்ததும் பார்க்காதது போலவே இருந்து விட்டான். பெரியவர்கள் எல்லோரும் சிறுவர்களுக்கு எதிரே நின்று, இது செய்து கொள்ள வேண்டியதுதான், எங்களுக்கும் இது செய்தனர். எங்களுக்கு முன்னே எங்கள் அப்பாக்களுக்கும் தாத்தாக்களுக்கும் இது நடந்தது. எங்களைப் போலவே நீங்கள் எல்லோரும் கூட ஆண்கள் ஆவீர்கள் என்று முழங்கினர். பையன்கள் அனைவரும் தத்தம் குடிசைகளுக்குள்ளே சென்று விட்டனர். இருட்டிக் கொண்டிருந்தது. பயிற்சி முகாமுக்கு வெளியே மத்தளங்கள் காது செவிடும்படி முழங்கின. பையன்களை வெளியே வருமாறு கத்தினர். குங்கராங் ஆட்டக்காரர்கள் 10-15 பேர் கத்திக்கொண்டும் எகிரி குதித்து கொண்டும் உள்ளே புகுந்தனர். அவர்கள் மரப்பட்டைகளாலும் இலை தழைகளாலும் முகத்தை மறைத்து கொண்டிருந்தனர். பயங்கரமாக ஈட்டிகளை சுழற்றி கொண்டே ஆடிவிட்டு அங்கிருந்து மறைந்து விட்டனர். பையன்கள் வேலிக்கு முதுகை காட்டி உட்கார்ந்து கொண்டனர். பெரியவர்கள் அவர்கள் அருகே நின்று, விரைவில் நீங்கள் எல்லாம் வீடு திரும்பப் போகிறீர்கள், விவசாயம் செய்யப் போகிறீர்கள், கல்யாணமும் செய்து கொள்ளப் போகிறீர்கள். உங்கள் இடுப்பிலிருந்து நிரந்தரமான வாழ்க்கை சுரக்கப் போகிறது என்று ஒரே குரலிலே நல்லுபதேசம் செய்தனர். ஒவ்வொருவராக உயர்ந்த மூங்கில் தடுப்பின் மறைவுக்கு அழைத்து போய் வேக வேகமாக அறுவை சிகிச்சை செய்து முடித்தனர்.
கால்களிடையே இரத்தக்கரை படிந்த துணிகளுடன் பையன்கள் தடுமாறி வர அவரவர் குடிசைக்குள் சேர்ந்தனர். எத்தனையோ நாட்களாக அவர்கள் பயந்து கொண்டிருந்த நிகழ்ச்சி ஒரே வேளையில் முடிந்துவிட்டது. காயம் மாறத் தொடங்கியதுமே முகாம் முழுவதும் மகிழ்ச்சியும் கும்மாளமும் பொங்கி பிரவகித்தன. உடலிலும் உள்ளத்திலும் அவர்கள் இப்போது பையன்கள் அல்ல, ஏறக்குறைய ஆண்களாகவே கருதப்பட வேண்டும். கிழட்டு கிண்டாங்கோ இப்போது முற்றிலும் மாறிவிட்டார். எப்போதும் சிடுசிடுவென்று இருக்கும் அவர் புன்சிரிப்பு சிந்திக் கொண்டிருந்தார். அவர்கள் அனைவரையும் ஆண்களாக மதித்து நடந்து கொண்டிருக்கிறார். 4ஆம் மாதம் ஆரம்பமாகி இருந்தது. மாலைதோறும் கிண்டாங்கோ பையன்களை எதிரே உட்கார வைத்துக் கொண்டு ஏதோ ஒன்றை போதித்துக் கொண்டே இருந்தார். அவர்கள் ஊருக்கு திரும்பியதும் கிராமத்திற்கு செய்ய வேண்டிய பணிகள் பற்றி கூறினார். இல்லங்களில் பராமரிக்க வேண்டிய சுகாதார பழக்க வழக்கங்கள் பற்றி சொன்னார். கடைசி சில நாட்கள் யுகங்கள் போல் மெல்ல நகர்ந்தன. பௌர்ணமி வந்துவிட்டது. வானத்திலே முழுநிலா களை கட்டியது. இரவு சாப்பாடு முடிந்ததும் சின்ன ஆசான்களின் ஆணைப்படி அனைவரும் வரிசையாக நின்றனர். நாமெல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தது இந்த நல்ல நாளைத்தானா? தந்தைமாரும் அண்ணன்மாரும் தயாராய் வந்திருப்பார்கள் என நாலா பக்கமும் பார்த்தனர். ஊஹும், ஒருவரும் இல்லை. கிண்டாங்கோவை பையன்களின் கண்கள் தேடி அலைந்தன. அவரும் உள்ளே எங்கும் காணப்படவில்லை. அவரோ வாசலில் நின்று கொண்டு, ஓ ஜப்பூர் ஆம்பளைங்களா, ஊருக்கு கிளம்புங்கோ என கூவினார். ஒரு வினாடி அவர்கள் ஒன்றும் புரியாமல் திடுக்கிட்டு நின்றனர். அடுத்த வினாடி ஆரவாரத்துடன் கூவிக்கொண்டே ஓடிச் சென்று கிண்டாங்கோவையும் அலிசி சேவையும் சோராடுரையும் அணைத்து கொண்டனர். அவர்களும் அதற்காக கோபித்துக் கொண்டவர்கள் போல் நடித்தனர். முகாமை விட்டு செல்வதற்காக அவர்களுக்கு ஆனந்தமும் வருத்தமும் ஒரே சமயத்தில் தோன்றின. அவர்கள் ஒரே ஓட்டமாக கிராமத்தை நோக்கி பாய்ந்தனர். சற்று தூரம் போனதுமே ஏதோ ஒரு தெளிவற்ற உந்துதலால் அவர்கள் மௌனமாகிவிட்டனர். நாம் எதை இழந்துவிட்டு வருகிறோம், எதிர்காலத்தில் எதை பெறப்போகிறோம் என்ற சிந்தனையில் அவர்கள் எல்லோரும் ஆழ்ந்துவிட்டனர். இதனால் அவர்களின் நடையும் தளர்ந்துவிட்டது. இந்த முறை பாதை தெரிந்து கொள்ள அவர்களுக்கு நட்சத்திரங்களின் உதவி தேவைப்படவில்லை. 7 தலைமுறைகள் நாவல் தொடரும்.